அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை. என்னுடைய ஊர் பல பேருக்கு தெரியாது. என்னுடைய ஊர் வந்து வால்பாறை, பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகான மலை கிராமம். அங்கே முருகன் கோவில் ஒன்று இருக்குது, அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில்னு. அங்கே தான் அடியேன் வளர்ந்து எல்லாம் படித்து அதெல்லாம் வந்து அது ஒரு தனி விஷயம். அதை சொல்கிறதுக்கு அப்போ வீடியோ போட்டேன்னு கோவிக்கக்கூடாது. ஏன் நான் அதை சொல்ல வரேன்னா, அந்த ஆலயத்தில் நாங்கள் சின்ன சின்ன கைங்கரியம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கே வரக்கூடிய ஒரு பக்தையினுடைய கனவுல நானும் எங்கள் அண்ணனும் வந்து நிகும்பலா யாகம்னு சொல்லக்கூடிய வரமிளகாயை கொண்டு பிரத்யங்கராவுக்கு செய்யக்கூடிய ஹோமம் செய்வதாக கனவு ஒன்று வந்தது. அவங்களுக்கு இப்படி ஒரு கனவு வர்றதுக்கு உண்டான எந்த அறிகுறியும் அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு பிரத்யங்கராங்கிற தெய்வம் இருப்பதே அவங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு அதை பற்றி எந்த விவரமும் தெரியாது. பிரத்யங்கரா தேவியினுடைய பூஜை எல்லாம் தெரிஞ்சாலுமே இந்த ஹோமம் எல்லாம் நாங்கள் பண்ணது கிடையாது. அப்போது சரி அம்பாளுடைய உத்தரவுன்னு சொல்லி அங்கே சிவன் கோவில் இருக்குது, அங்கே துர்க்கையம்மன் சன்னதி முன்னாடி ஒரு சிறிய அளவில் இந்த நிகும்பலா யாகத்தை பண்ண ஆரம்பித்தோம். ஆனால் அம்பாளுடைய அனுகிரகமோ என்னமோ படிப்படியா படிப்படியா வளர்ந்து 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 அம்பாளுடைய அனுகிரகம் இருந்தா, அம்பாளுடைய பரிபூரண அருள் இருந்தா மட்டும்தான் அவளுடைய அருளை நம்ம புரிஞ்சிக்க முடியும். அதனாலதான் அபிராமி பட்டர் சொல்றார், மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் செவ்வடி கோவளமே கொன்றைவார் சடைமேல் பணிதரும் திங்களும் பாம்பும் பகீரதையும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவேன்னு அம்பாள் எண்ணத்தில் இருந்தா மட்டும்தான் அம்பாள் தன்னுடைய காட்சியை கொடுப்பாங்கிறதுக்கு சாட்சியாக நம்மளுடைய வால்பாறையில ஆடிப்பூரத்தன்னைக்கு பிரம்மாண்டமான நிகும்பலா யாகம் வருஷம் வருஷம் அம்பாளுடைய உத்தரவின் பேர்ல சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு. இதுல என்ன அதிசயம்னாங்க, ஒவ்வொரு வருஷமும் பல கிலோ மிளகாய் அதுல யாகத்துல போடுவோம். இந்த யாகத்துல இந்த மிளகாயை போடும்போது ஒரு சொட்டு நெடிகூடி வரைக்கும் வந்தது கிடையாது. இந்த மிளகாயை போடும்போது ஏன் நெடி வருது அப்படிங்கிற ஆராய்ச்சி எல்லாம் பண்றதுக்கு மனசு வரலங்க. ஏன்னா அம்பாளுடைய உத்தரவின் பேர்ல நடக்குது. அதை விட அதிசயம், நிறைய புகைப்படம் எடுப்பாங்க. அப்படி ஒரு தடவை ஒரு புகைப்படம் எடுக்கும்போது அம்பாளுடைய சிங்க முகம், பிரத்யங்கிரா தேவியினுடைய சிங்க முகம் அது தெரியுது. அந்த மிளகாயை போடும்போது கரெக்டாக அம்பாளுக்கு மேலே போடுற மாதிரி அது அப்படியே தத்ரூபமாக வந்திருந்தது. ஒரு ஆராய்ச்சிக்கு எல்லாம் அப்பாற்பட்டு, அனுபவத்துக்கும் அப்பாற்பட்டு இந்த பிரபஞ்சத்தினுடைய பெரும் ஆற்றலாக அன்னை பிரத்யங்கராதேவி இருக்கிறாள். அவளுடைய அனுகிரகத்தின் பேர்ல தான் இந்த யாகம் நடக்குதுங்கிறதுக்கு சாட்சியாக ஒவ்வொரு வருஷமும் எண்ணற்ற பக்தர்களுடைய குறை படிப்படியாக படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டு வருது. அதனுடைய தொடக்கமாக, அதனுடைய முக்கிய நிகழ்வாக இந்த அற்புதமான திரு ஆடிப்பூர மகா நிகும்பலா யாகமானது பொள்ளாச்சி வட்டம் வால்பாறை அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில்ல வரக்கூடிய 7/8/2024 அன்னைக்கு சிறப்பாக நடைபெறுது. நானும் அதில் கலந்துக்கிறேன். நீங்களும் உங்களால் முடிஞ்ச பங்களிப்போட அங்கே வந்து கலந்துக்கங்க. அந்த யாக புகை நம்ம மேலே பட்டா போதும், அம்பாளுடைய கடைக்கண் பார்வை நம்ம மேலே பட்டா போதும், அம்பாளுடைய அருள் ஒரு துளி இருந்தால் வாழ்க்கையில எப்பேற்பட்ட நிலைமைக்கு போவோங்கிறதுக்கு எண்ணற்ற பக்தர்களுடைய வாழ்க்கையே சாட்சி. ஒரு சின்ன உதாரணம், அம்பாள் வெத்தலை பாக்கு போட்டிருக்கா, அதனுடைய சிறு துளி ஒரு படிக்காத பாமர ஏழையினுடைய நாக்குல தெரியாத்தனமா படுது. அது தெரியாத்தனமா பட்டுதோ இல்லையோ, அவர் கண் விழிச்சு மேலே எந்திரிச்சு பார்க்கும்போது காளமேக புலவராக வந்தார். சாதாரண புலவர் கிடையாது, கவி காளமேக புலவர். இன்றளவும் அவருடைய பாட்டை சொல்லிக்கிட்டு இருக்கோம், இன்னும் சொல்லிக்கிட்டே போலாம். அம்பாளுடைய அனுகிரகத்தை பெறுவதற்காக இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு மறக்காம வால்பாறை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நடக்கக்கூடிய இந்த நிகும்பலா யாகத்துல கலந்துக்கங்க. இந்த யாகத்துல கலந்துக்கக்கூடிய விவரங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே திருக்கோவில் அர்ச்சகருடைய நம்பரை கொடுத்துருக்கேன். மறக்காம கூப்பிட்டு உங்களுடைய பதிவை செஞ்சுக்கோங்க. எல்லாம் முருகப்பெருமானுடைய அருளால தான் இதெல்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கைகூடி நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அவருடைய சந்நிதியில தான் அது நடக்குது. என்னைக்கும் முருகன் நம்மளை நல்ல நிலைமைக்கு எடுத்துட்டு போவார். ஏன்னா கந்தன் தருவான் எதிர்காலம், கவலை வேண்டாம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தன் உண்டு கவலை இல்லை. நன்றி.